வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே நம்ம கேசரி அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு கப் ரவையை வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் பண்ணி பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சுருங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம இது வந்து ரவை வறுக்கிறதுக்கு தான். ஒரு கப் இந்த டம்ளரால் ஒரு கப் எடுத்துருக்கேன். நல்லா வறுத்துருங்க. ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும், ரொம்ப எல்லாம் வேண்டாம். இந்த லைட்டாக அந்த சூடு மட்டும் வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம இந்த ரவை வந்து வறுபட்டது போதும். எந்த ரவையால் எடுத்தீங்க, டம்ளர் எடுத்தீங்களோ அதை இப்போ வச்சு நம்ம 2 டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பண்ணுங்க. ஒரேடியாக 3 டம்ளரும் ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பார்த்தீங்களா, நம்ம வந்து இந்த 2 டம்ளர் பால் ஊற்றினோம் பார்த்தீங்களா. இப்போ மீதம் இருக்கிற பாலையும் வந்து ஊற்றிடுவோம். நம்ம பால் ஊற்றும் போது என்ன ஆகும்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்போ நல்லா பாலை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாலெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. ரவையும் நல்லா அவியுது, அவிஞ்சிரும். இந்த இதுலேயே நம்ம பாலில் ஊறி அவியும் போது உண்மையாகவே ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து இதுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். நம்ம ரவை எடுத்தோம்ல, அதில் பாதி அளவு சர்க்கரை போட்டால் போதும். சர்க்கரை போட்டதுக்கப்புறமாவும் பாருங்கள், தண்ணி விடும், லூஸ் ஆகும். இப்போது கொஞ்சோண்டு மீதம் இருக்கிற நெய்யும் கொஞ்சம் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. பார்த்தீங்களா, இப்போ வந்து இது வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நான் இதில் வந்து இன்றைக்கி ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல, அப்படியே நான் டைரெக்டாக போட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டு இது பண்ணிக்கோங்க. இதை நல்லா சமப்படுத்துங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் போட்டுடுங்க. இந்த மாதிரி நம்ம பாதாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி போட்டோம்னு சொன்னால் பீஸ் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. ஒரு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் இறுகட்டும். இறுக்கினதுக்கப்புறமா நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி பீஸ் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.
அப்போ தான் உங்களுக்கும் தெரியும்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.